முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கிறது. வெளிநாட்டு முதலீடுகள் இந்தியாவிலிருந்து வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். பணவீக்கம் மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கிறது. நம்முடைய வங்கித்துறை பெரும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. இந்தியா அதல பாதாளத்தில் சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு காரணமானவர்கள் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு நக்கலாக நம்மை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். நடப்பு நிதியாண்டில் இந்தியாவுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபின்னு சொல்லுவோம் இல்லையா, அது 7.2% 6.6% குறைந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்தியாவுடைய பணவீக்கம் 4.5% 4.8% உயர்ந்திருக்கிறது. இந்த பிரச்சனைகளையெல்லாம், இந்த நெருக்கடியெல்லாம் சமாளிக்கிறதுக்கு ரிசர்வ் பேங்க் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வர்றதை நம்ம பார்க்கலாம். ஆனாலும் கைமீறி போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வங்கியினுடைய கட்டாய இருப்பு விகிதம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது 4.5% 4% குறைத்திருக்கிறார்கள். அதாவது வங்கிகளுடைய இந்த கட்டாய இருப்பு விகிதம் அப்படின்னு சொல்கிறது, வங்கி தங்களுடைய வைப்பு தொகையில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை கையில் வச்சுருப்பாங்க, மீதியை தான் கடனாக கொடுப்பாங்க. எப்போவுமே வங்கியில் இந்த இருப்பு விகிதம் இருக்கும். அது 4.5% இதுக்கு முன்னாடி இருந்தது. இப்போ அது 4% குறைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு ரிசர்வ் பேங்க் ஒரு குறிப்பிட்ட தொகையை எந்த காரணத்தை கொண்டும் எடுக்காமல் வைத்திருப்பார்கள். அது இந்தியா ஒரு பெரும் வீழ்ச்சியை சந்திக்கும் போதோ, பொருளாதார நெருக்கடியை சந்திக்கும் போதோ, அல்லது இயற்கை பேரிடரால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை இந்தியா எதிர்கொள்ளும் போது மட்டும்தான் அந்த பணத்தை எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு நியதி. ஆனால் அந்த பணத்தையே மோடி கை வச்சாரு, மோடியினுடைய ஆட்சி கை வைத்தது அப்படிங்கிறத கடந்த காலங்களில் பார்த்துருக்குறோம். இப்போ இந்த வைப்பு தொகை இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய அந்த பர்சன்டேஜில் 5% வெட்டி குறைத்திருக்கிறார்கள். ஆனாலும் நான் மேற்சொன்னேன் இல்லையா, அந்த பிரச்சனைகள்லேருந்து ஒரு சிறு அளவு கூட இந்தியாவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகிறதுக்கு மோடியாலேயோ இன்றைக்கு பொருளாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனாலேயோ முடியல. அதாவது சுதந்திர இந்தியாவினுடைய ஆரம்ப காலகட்டங்களை விட்டுருங்க, ஆனால் சுமார் 30-40 வருடங்களில் இந்தியாவுடைய வரலாறை பார்த்தீங்க அப்படின்னா மோடியினுடைய ஆட்சியில் பொருளாதார வளர்ச்சி இந்த அளவிற்கு குறைந்ததை போன்று இதற்கு முன்னால் நடந்ததே இல்லை. ஒன்றும் இல்லைங்க, வேலை வாய்ப்பின்மை, இந்தியாவில் வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கிறது 8.9% அதிகரித்திருக்கிறது. எவ்வளவு பெரிய சிக்கல்னு பாருங்க.
இவ்வளவு கடுமையான நெருக்கடியை உலகத்தினுடைய வளர்ந்த நாடுகளோ அல்லது வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகளோ சந்தித்து கொண்டிருக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் 2030 நாங்கள் உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார வல்லரசாக இந்தியாவை மாற்றுவோம் என்று வடை சுட்டு கொண்டிருக்கக்கூடிய மோடியும் RSSும் நிர்மலா சீதாராமனும் இன்னமும் நம்மளை பார்த்து என்ன ஒரு மாதிரி நக்கலாக தான் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? ஏன்னா அவங்க பேசுறது பேசி தான் இருப்பாங்க. ஒவ்வொரு சுதந்திர தின உரையின் போதும் நம்முடைய மோடியினுடைய பேச்சை எடுத்து பாருங்கள், இப்படி தான் பேசுவார். அடுத்த 5 வருஷத்தில் நம்ம இப்படி இருப்போம், அடுத்த 10 வருஷத்தில் நம்ம இப்படி இருப்போம், அடுத்த 40 வருஷத்தில் நம்ம அப்படி இருப்போம், இப்படின்னு சொல்கிறது மட்டும்தான் நடக்குதே ஒழிய நிஜமாக ஏதாவது இந்திய மக்களுக்கு பயனுள்ள விஷயங்கள் ஏதாவது நடக்குதானா கிடையாது. ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வெளிநாட்டு முதலீடுகள் இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய அளவில் வெளியேறி இருக்கு. ஏன் வெளிநாட்டு முதலீடுகள் இந்தியாவிலிருந்து வெளியேறி கொண்டிருக்கிறது? அதில் மிக முக்கியமான காரணம் என்னென்னா, ஒரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் என்ன சொல்லியிருக்கிறார்? 6 மாத காலம் போராடுவதற்கு தடை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் அவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது. இனி வரக்கூடிய 6 மாதங்களில் அங்கே பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். நமக்கு தெரியும், அஜ்மீர் இல்லையா, பல்வேறு தர்காக்கள் மசூதிகள் எல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய பட்டியலில் வந்துட்டு இருக்கு. அதில் குறிப்பான சில விஷயங்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அப்போ இனி 6 மாதத்திற்கு போராடுவதற்கு தடை அப்படின்னு யோகி வரான். அப்போ எவ்வளோ பெரிய சிக்கல், எவ்வளோ பெரிய பதட்டமான சூழல் இந்தியாவில் நிலவி கொண்டிருக்கிறது இல்லையா? அப்போ பதட்டமான சூழல் நடந்ததுன்னா எந்த முதலீட்டாளர்கள் உள்ளே வந்து பிஸ்னஸ் பண்ணுவான்? பண்ணவே மாட்டான். இது மாதிரியான சிக்கல்னால இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டாலருடைய மதிப்பு, இந்திய ரூபாயினுடைய மதிப்பு வந்து மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. டாலர் ஏறிட்டு இருக்கு, ரூபாய் மதிப்பு மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்துட்டு இருக்கு. உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 2014 மோடி, இதே மோடி வடை சுட்டார். எப்படி சுட்டார்? அதாவது நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தேன் அப்படின்னா $1 அப்படிங்கிறது 50 ரூபாய்க்கு நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? அப்போது பெரிய சிக்கல் ஒன்றும் இல்லைங்க. அடிப்படை உணவுப் பொருட்கள் இருக்கு இல்லையா, இப்போ காய்கறிகளாகட்டும், பாலாகட்டும், அல்லது பலசரக்கு பொருட்களாகட்டும், கடந்த 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா 10.15% விலைவாசி உயர்வை கண்டிருக்கிறது. நீங்கள் காய்கறி விலையெல்லாம் நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எடுத்து பாருங்கள், இன்னைக்கு என்ன நிலைமைன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு மிகப்பெரிய சிக்கல். வங்கிகளெல்லாம் மிகப்பெரிய திவாலாகக்கூடிய நிலைமையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா வங்கிகள் வழியாக மோடியினுடைய நண்பர்கள், பெரும் பணக்காரர்கள், பெரும் முதலாளிகள் கொள்ளையடித்த பணம் எவ்வளவு? அவன்கிட்ட வசூலிக்க முடிஞ்சதா? சரியா வசூலிக்க முடியல. எத்தனை பேர் ஆட்டை போட்டுட்டு ஓடுனான். அது மட்டுமா மோடி பண்ணிட்டு இருக்காரு? மோடி பண்ணது என்ன? பெரும் முதலாளிகள் இந்திய வங்கிகளிலிருந்து எடுத்திருக்கக்கூடிய கடன்களை எல்லாம் தள்ளுபடி பண்ணார். எவ்வளவு? பல லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்த பணத்தை மட்டும் நீங்கள் கணக்கில் எடுத்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு 3 பட்ஜெட் போடலாம். இந்தியாவில் எல்லாருக்கும் கல்வி கொடுத்துடலாம்.
எல்லாருக்கும் கழிப்பறை கட்டி கொடுத்துடலாம். அந்த அளவிற்கு பெரும் பணத்தை மோடி பெரும் முதலாளிகளுக்காக தள்ளுபடி செய்தார். இது நடந்தது. ஆனால் சிறு குறு தொழில் செய்யக்கூடிய சிறு வணிகர்களுக்கு வங்கியில் கடன் வாங்குறது இவ்வளோ பெரிய சிக்கலாக இருக்குது, ரொம்ப பெரிய சிக்கலாக இருக்குது. இங்கே வாங்க முடியுமா? வாங்க முடியாத சூழல். எவ்வளவு நாள் ஓட வேண்டியது இருக்குது. நீங்கள் ஒரு வணிகர் வந்து ஒரு சிறு குறு வணிகத்தில் ஈடுபடக்கூடிய நபர் வந்து பேங்கில் போய் லோன் வாங்கணும்னா அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் அதானியை மோடி கூடவே கூட்டிகிட்டு போகிறாரு. லோன் உனக்கு நான் வாங்கி தரேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அது அதாங்க ஏற்கனவே நம்ம ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம். நீங்கள் 1992 93 காலகட்டங்களில் இந்தியாவில் உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களுடைய பட்டியல் 10 பேரில் ஒருத்தர் கூட கிடையாது. 2004 ஒரு 12 பேர் இருக்கிறாங்க. ஆனால் 2014 மோடி அப்படிங்கிற ஒருத்தர் ஆட்சிக்கு வராரு. வந்து இப்போ 11 வருடம் ஆகுது. இந்த 11 வருடத்தில் இந்தியாவில் பணக்காரர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ அதிகரிச்சிருக்கு தெரியுமா? 166 பேர். 166 உலக கோடீஸ்வரர்கள், இந்திய கோடீஸ்வரர்களால் நான் சொல்கிறது. உலகத்திலேயே இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்களை கொண்ட இன்னொரு நாடு இருக்குமானா கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு 60% மக்களுக்கு 3 வேளை உணவு கிடைக்குதா? இல்லை, ஒரு வேளை மட்டும்தான் உணவு சாப்பிட்றான் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. பட்டினி குறியீட்டில் இந்தியாவுடைய இடம் என்ன? அப்போ எவ்வளவு பெரிய சிக்கல் மோடியினுடைய ஆட்சியில் நடந்துட்டு இருக்கு. இப்போ யார் காப்பாற்ற போகிறோம்? சரி, இது தொடர்பாக நம்ம ஏதாவது ஒரு கேள்வியை நிர்மலா சீதாராமன் கேட்டால், நிர்மலா சீதாராமன் நீங்கள் பதட்டப்படுற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாம் சரியாக தான் இருக்குது, இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்மளை பார்த்து நம்ம எல்லாம், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இழிச்சவாயர்கள்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல. இங்கே எவ்வளவு பெரிய வீழ்ச்சியை இந்திய சமூகம் சந்தித்து வருகிறது. ஆனால் இவர்கள் நம்மை பார்த்து நக்கலோடு புன்னகைத்து கொண்டிருக்கிறார்களோ என்கிற சந்தேகம் நமக்கு வருகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.